ஏற்கனவே நாங்கள்லாம் குழப்பத்தில் இருக்கோம். பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரில. மீடியா கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி, நீங்கள் நடித்த படங்களில் உங்களுக்கு ஃபேவரட்டான டார்லிங் யாருன்னு கேட்டாங்க, பதில் சொன்னீங்களா நீங்கள்? அதுக்கு தேஜாவோட படம் ஃபீலே இல்லையே, எங்கடா லவ் ஸ்டோரி மாதிரி இருக்குதுன்றாரு. ஏன் தமிழ்நாட்டு பெண்கள் குறிப்பாக ஹீரோயின்ஸ் எல்லாம் அவர் மேலே அவ்வளோ லவ்வில் இருந்தாங்கன்றது I got it. நான் ஆணையிட்டால் அப்படின்னு படம் டைட்டில் வச்சிருக்காங்க. இப்போ இருக்க தமிழ் படிக்கிற 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் பசங்க இதை படிச்சாங்கன்னா நான் ஆ ஊ நா இட்டால்னு தான் படிப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து 2 ட்ரெய்லர் பார்த்தோம். ஓகே, இந்த ரெண்டு ட்ரெய்லர் எந்த ட்ரெய்லர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லவே முடியல. It's very surprising. First trailer is real surprise. Okay, I think Nikhil Murugan எப்போவுமே எல்லா Press Meet லேயும் எங்கள் படங்களில் ட்ரெஸ்ஸு மாற்றுவார். இப்போ படங்களையே மாற்றிடுறாரு அவர். Okay, I think he always keeps us in surprise. Nikhil, I think technology நீங்கள் மிக சிறப்பாக கற்றுக்கிட்டீங்க. தான் ஒரு நிமிஷம் நான் யோசிக்கிறேன், தேஜாவோட படம் ஃபீலே இல்லையே, எங்கடா லவ் ஸ்டோரி மாதிரி இருக்குதுன்றாரு. பொலிட்டிக்கல் ட்ராமா சொன்னாங்க. நான் வேறு படத்தில் சும்மா ரொம்ப சின்ன ரோல் தான், ஸோ படம் என்னன்றதை பற்றி எனக்கு தெரியாது, சின்ன ரோல் தான், என்ன லவ் சீன்லாம் வராரு பார்த்தா கட்சியில் நிக்கில் முருகன். ஒரு நிமிஷம் நல்ல காலம். இன்ஃபேக்ட் எனக்கு நிஜமாவே வந்து அப்போ தான் ராணா காட்டும் போது கை தரணும்னு சொல்ல, நிக்கில் முருகனை பார்க்கும்போது தான் கை தரணுச்சு, which I really did. Okay, please remember that Nikhil. Okay, thank you so much. Anyway, ஏற்கனவே நாங்கள்லாம் குழப்பத்தில் இருக்கோம். பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரில. இங்கே வந்து பார்த்தா எந்த படம் பார்க்க வந்திருக்குன்னு தெரில, அதுவும் பசி மயக்கத்தில் உட்காந்துருக்கோம். So I think next time நீங்கள் சொல்லணும், ஓகே இது வந்து முன்னால் நீங்கள் போடணும், இதுக்கும் இது என்னோட படம் அப்படின்னு. And this film is a real surprise for me because நான் வந்து I never let go of opportunities. ஏன்னா நான் சம்டைம்ஸ் சொல்லுவாங்க இக்னரன்ஸ் is பிளிஸ்ன்னுவாங்க, but sometime ignorance is also stupidity. நான் வந்து ஹைதராபாத்தில் இறங்கிட்டு அப்புறம் தான் கூகுள் பண்ணுறேன், தேஜா யாருன்றோ யாருன்னு கூகுள் பண்ணுறேன். அப்போ தான் தேஜாவோட படங்கள் வருது. நம்ம தமிழ் ஹீரோவில் ரவின்னு சொன்னால் எனக்கு யாருக்கும் தெரியாது, ஜெயம் ரவின்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். அந்த டைட்டில் ஜெயம் கொடுத்தவர் இவர் தான். ஓகே, அப்போ தான் தெரியுது. அஃப்கோர்ஸ் நான் ராணா வந்து அதுக்கு முன்னால் மீட் பண்ணியிருக்கேன். I know little acquaintance. If I to tell about Rana, few years back கோவாவில் Film ஃபெஸ்டிவலில் Suriya was the chief guest. So அப்போ அவரோட போய் பார்த்தேன். Rana is like cold influenza மாதிரி, because is very infectious. அவரோட ஆட்டிடியூடும் அவரோட ஸ்பிரிட்டும் இல்லை ஆட்டோமேட்டிக்லி அட்டாச்சஸ் வித் you. அப்போ தான் எனக்கு புரிஞ்சது ஏன் தமிழ்நாட்டு பெண்கள் குறிப்பாக ஹீரோயின்ஸ் எல்லாம் அவர் மேலே அவ்வளோ லவ்வில் இருந்தாங்கன்றது. I got it. Okay, and no, I'm just generally saying, okay, nothing in particular. In fact, yeah, பாகுபலிக்கு அப்புறம் அவர் தமிழில் அஃபிஷியலாக எடுத்து வச்சிருக்காரு. I think many years back தமிழ்நாட்டில் எல்லாரும் எதிர்பார்த்துருப்பாங்க, இவர் எப்போவே அஃபிஷியலாகவே you should have become a Marumagan. I don't know, probably it's still the gates are open, we do not know. Anyway, no, this is something.
The press was much kinder than you are.
Yeah, no, Rana, the press was not kinder. நான் வந்து Press Meet ல உட்காந்துட்டு இருந்தேன். நம்ம ஓகே, நம்ம ப்ரெஸ் எவ்வளோ கஷ்டம், துருவி துருவி கேள்வி கேட்டாங்க. பாதி இதுக்கு அவருக்கு பதிலே சொல்ல தெரில.
மீடியா கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி, நீங்கள் நடித்த படங்களில் உங்களுக்கு ஃபேவரட்டான டார்லிங் யாருன்னு கேட்டாங்க, பதில் சொன்னீங்களா நீங்கள்? அதுக்கு உங்களால் சொல்ல முடியல, சொல்ல முடியல. ஓகே, அது மாதிரி முக்கியமான. ஸோ இது ஃபஸ்ட்டு படம், ஐ மீன் வந்திருக்கீங்க. So but I'm sure many more press meets you know you'll become very seasoned like நம்ம சிவாஜி அண்ணன் மாதிரி அப்படியே வந்துட்டு இல்லைண்ணா சீசன்னா பதில் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல வந்தேன். And this opportunity I like to thank இந்த படத்தோட தமிழ் பதிப்பில் ஒரு சின்ன போர்ஷன் நான், மயில்சாமி அண்ணன், நாசர் அண்ணன் அண்ட் சிவாஜி அண்ணன் தான் நடிச்சிருக்கோம். It's small portion, but dubbing முடிச்சிட்டாங்க அவங்கெல்லாம். அந்த சே நம்ம படம் ஃபுல்லாக வரோன்றாங்க. So I know it's important, but I know why this important ரோல்னா simple thing, அந்த ப்ரெஸ் மீட்டிங் என்னை கூப்பிட்ருக்காங்க. யோசிச்சு பாருங்க, கும்பலோட கோவிந்தா படம் தான் இல்லை, இன்ஃபேக்ட் காஜல் அகர்வாலே கூப்பிடலையா, என்னை கூப்பிட்ருக்காங்கன்னா I have a bigger role than Kajal Aggarwal. So by the way, இந்த ஆப் ஸ்டாரில் தான் சொன்னாங்க, போஸ்டருக்குள்ளேருந்தே வெளியே வருவாங்க. நீங்கள் ஏங்க போஸ்டர்லேருந்தே வெளியே வராங்க, அவங்க இங்கே கூட்டு வந்துருக்கலாம், ரெண்டு ஹீரோயினில் ஒரு ஹீரோயினாலும் கூட்டு வந்துருக்கலாம். Okay, probably would have been. Oh, I think yeah, you're not. I think you're not <laughs> kind to us anyway. And so இந்த சின்ன ரோல் பண்ணணும் போது I thank Mathi. Okay, is assistant director, Kavan என் கூட ஒர்க் பண்ணவர், அவர் தான் என் பேரை சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. So my first thanks to Mathi and my second thanks this to Teja, because simple reason, he said yes. So இங்கே இருக்கவங்க வந்து நிறைய டைரக்டர்ஸ்க்கு என்ன தெரியும், ஷோ பார்த்துருக்காங்க, they give me the freedom. But what's more important to me, what's more நெகிழ்ச்சியாக இருந்ததுன்னா, டேரக்டர் தேஜா அண்ணன், he gave me the freedom to do what I wanted to do it. Okay, he took all suggestions and he said இது பண்ணுன்னு. I'm really saying could have been a very short time உங்களோட ஒர்க் பண்ணேன், but I thought I think I made a good friend with you, and I think that's what I stand for. At this instant, எனக்கு தெலுங்கு பேச வரும் அப்படின்றத நான் கொஞ்சம் சொல்லிக்க விரும்புகிறேன். அண்ட் மயில்சாமி அண்ணன் வந்து நான் நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். நாங்கள் படத்தில் என்ன பண்ணுறதை விட படம் முடிஞ்சு ஷூட் முடிஞ்சு என்ன பண்ணுறது தான் எங்களுக்கு வரும். இன்ஃபேக்ட் அந்த ஷூட்டில் வந்து இப்போ ஷூட் முடிஞ்சிட்டு ராமோஜி ராவில் நானும் உட்காந்து பேசின அந்த கதைகள் அதுதான் ஞாபகம் வருது. So it's always been a good experience. And nnan aanai eital, I think மெனக்கெடுதல் நாங்கள் ஜென்ரலாக சினிமாவில் பண்ணுவோம், எதனா ஒரு விஷயத்தை மெனக்கெட்டால் அது வந்து ரீச் ஆகும்னு. I just noticed nnan aanai eital அப்படின்னு படம் டைட்டில் வச்சுருக்காங்க. இப்போ இருக்க தமிழ் படிக்கிற ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் பசங்க இதை படித்தாங்கன்னா நான் ஆ ஊ நா இட்டால்னு தான் படிப்பாங்க. ஏன்னா அந்த நை இப்போ நம்ம யூஸே பண்ணுறதில்ல. ஆனால் பழைய நை எம்ஜிஆரோட நை யூஸ் பண்ணியிருக்காங்க, which I think it's excellent attention to detail. Okay, I hope, and there's what is a chess coins, so we know it's a political drama. So I wish all the very best. Rana, welcome to, okay, welcome to our city, okay, welcome to our no industry, and yeah, we will welcome you with more girls in the future. Okay, <laughs> thank you so much. And Tejana, thanks for the opportunity, and please, Sivaji சொன்ன மாதிரி இந்த படத்தை போய் தேட்டரில் பாருங்கள். And that's the biggest help that you can do for us.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் திரு சிவாஜி அவர்களும், ராணா சார், தேஜா சார், ஜெகன் மற்றும் இந்த படத்தில் நடித்தவங்களுக்கும் டெக்னீஷியன், ஆல் ப்ரெஸ், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.
அதாவது முதல் இந்த டைட்டிலே எனக்கு தெரியாது, ஒரு படத்தில் நடிச்சிருக்கேன், என்ன டைட்டில் எதுன்னு தெரியாது. இங்கே வந்து பார்த்தோன்னு பார்த்தா நான் ஆணையிட்டார், இது நம்ம தலைவருடைய படத்தோடைய டைட்டில் ஆச்சுன்னு ரொம்ப சந்தோஷம். நான் தலைவருடைய பக்தங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பார்த்தா நிகில் சொன்னார், இது இன்னொரு ரகசியம் இருக்குது, உள்ள பச்சை கிளி முத்துச்சரம் பாட்டு இருக்குது அப்படின்னாரு. ஜனங்களை திரும்பி பார்க்குறதுக்கு இந்த ரெண்டு போதும் அப்படின்னு மனசில் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். இங்கே யார் யார் எப்போ எப்படி பழக்கமானாங்க அப்படிங்கிறது இப்போது தேஜா சார் வந்து நம்ம சுரேஷ் சார் ஸ்க்ரீன்லேயே சொல்லியிருப்பார், தேஜா வந்து ஒரு எம்ஜிஆர் ரசிகர் அப்படின்னு. அதில் தான் எனக்கும் தேஜா சாருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னை பற்றி அவர் அப்படியே தெரிஞ்சுக்கிட்டாரு, அவரை பற்றி நான் அப்படியே தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எப்போ பார்த்தாலும் எதை பற்றி பேசுகிறோமோ இல்லையோ, ஒரு நாள் ஒரு வார்த்தை அந்த எம்ஜிஆருங்கிற வார்த்தை நாங்கள் பேசாத நாளே கிடையாது. அதில் தான் அவர் மேலே ரொம்ப பாசம் ஏற்பட்டுச்சு. இங்கே வந்தாருன்னா கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். அதே நேரத்தில் அந்த ஜெயம் அப்படிங்கிற படத்தில், ஜெயம் ரவி நடித்த படத்தில், அந்த படத்தில் நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பேன், பெரிய கேரக்டர். நானும் இளவரசன் கேமராமேன் சார் பண்ணியிருப்போம். தெலுங்குல அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அது மூலியமாகவும் பழக்கங்களுக்கு ஒரு லிங்க்கு. தேஜா சார்கிட்ட வந்து ஒரு டைரக்டருங்கிறத விட அவர் பின்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது. கான்ஃபிடன்ட், எனக்கு இதுதான்னா நோ காம்ப்ரமைசேஷன், அது வேணும், அதெல்லாம் அவர் திருப்திப்படுத்த முடியாது. ரெண்டாவது, ஒரு கேமராமேனாக இருந்துட்டு என்னென்ன சாதனை பண்ணலாம், அதாவது இந்த பட்ஜெட்லேயும் எடுக்கலாம், இவ்வளோ பட்ஜெட்லேயும் எடுக்கலாம், அவ்வளோ பட்ஜெட்லேயும் எடுக்கலாம்னு பல விஷயங்களை கற்றுட்டு கிட்டத்தட்ட இந்தியில் 35 படம் பண்ணியிருக்காரு. ஒரு படம் ரெண்டு படம் கிடையாது. அதில் பல படங்களில் வந்து அவருடைய சொந்த கருத்துக்களை உபயோகப்படுத்தி அந்த தர்மாக்கோல்லையே வச்சு படத்துங்களையும் முடிச்சிருக்காரு. இது பட்ஜெட்டுக்காக இல்லை, என்னால் முடியும், நான் நினைத்தது சாதிப்பேனுங்கிற கான்ஃபிடென்ட் அது அவர்கிட்ட நிறையா இருக்குது. இதில் நான் அவரை விரும்புகிறேன். ரெண்டாவது, அந்த உச்சரிப்பு. அவர் ஒரு எந்த மாநிலம் எந்த மொழி இல்லாத போது அது எந்த மொழியில் எடுத்தாலும் அந்த உச்சரிப்பை நல்லா பார்ப்பார். இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழ் படத்தில் நான் ஒரு கூட நடிக்கும்போது பேசி காட்டுறாரு, இது கரெக்டாக, இது நல்லா இருக்குமா, ஓகே, இது எப்படி எப்படி சார், இந்த அளவுக்குலாம் கேட்பார். ஸோ ஒரு இயக்குனராக இருந்து, ஒரு கேமராமேனாக இருந்து, ஒரு ப்ரொடியூசராக இருந்து எல்லாத்தையும் விட தான் கூட இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் கருத்துக்களை கேட்டு தன்னுடைய திறமையை கொஞ்சம் பணித வைத்து அதை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு அற்புதமான இயக்குனர். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. எனக்கு ராணா சார் யாருன்னே தெரியாது. ஃபஸ்ட்டு பாகுபலி அப்படிங்கிற படத்தில் இரண்டு தலைகள் அப்படி வந்து நிற்கும். அதில் ஒரு தலை ஒன் சைடு, அந்த அப்படியே அந்த தாடி, அந்த கிரீடம், அந்த மாதிரி நான் சத்யராஜ் சார்ட்ட பார்த்துருக்கேன். ஏன்னா சத்யராஜ் சார் கூடவே இருப்பேன், ஏன்னா அவர் எம்ஜிஆருடைய பக்தர்.
அப்போ இவர் யாருன்னு தெரியாது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி தேஜா சார் வந்து அவர் படத்தில் இந்த மாதிரி ஹைதராபாத்தில் போகிறோம் அப்படின்னு போயாச்சு. இவர் யார் இருந்தால் பார்த்தா பாகுபலியில் ஆக்ட் பண்ண ஒரு ரெண்டாவது ஹீரோ. அப்படியா, அவர் படத்தில் ஆக்ட் பண்ணுறோமா அப்படின்னு ஒரு சந்தோஷம். கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தா சிவாஜி சார் சொன்ன மாதிரி சுரேஷ் சார் வந்தார். இவர் நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே 30-35 வருஷத்துக்கு முன்னால் எல்லாம் மெட்ராஸ் தான் இருந்தாங்க. ஆனால் அப்போ யாரும் இந்த அப்புறம் தான் தெரியுது ராமாநாயுடோட சார். அட்டே அப்படியா? ஏன்னா வெங்கடேஷ் சாருக்கு கிட்டத்தட்ட தெலுங்கு படத்துலையும் சரி எல்லா படத்துக்கும் நான் தான் ஃபைட் சவுண்டு. நான் சொல்கிறது 35 வருஷத்துக்கு முன்னால், 83, 82, 84 அப்போ வர்ற படங்கள்லாம் ஃபைட் சவுண்டு. இங்கே பிரபு சாருக்கு பிரபு ஃபைட் பண்ணும்போது பிரபு சார் வாய்ஸில் கொடுப்பேன், Vijayakanth சாருக்கு விஜய் சார் வாய்ஸ், இப்படி எல்லாம் மாற்றி மாற்றி கொடுக்கும்போது வெங்கடேஷ் சார் கொடுத்துருந்தேன். அப்போது ராணா சாரை பார்க்கும்போது ஆஹா, அப்போ நம்ம வெங்கடேஷ் சார்ட்டையும் சுரேஷ் சார்ட்டையும் கொஞ்சம், ஆனால் அந்த பழக்கங்கள்லாம் இப்போ மறந்து போச்சு. அப்போ இவர் இல்லவே இல்லை. ஆனால் இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு பனை மரத்துக்கு உயரத்தில் அப்படி நின்று அப்படி அவர் இப்படி அப்படி அனாந்து பார்க்குற அளவுக்கு இருக்கே அப்படின்னா அவருக்கு என்ன தோணுது அப்படின்னு அவரை சொல்ல தோணுதுன்னா ஒரு சிறிய பாடல், அதாவது ஒரு பாடல் வந்து கவிஞர் கண்ணதாசன் எழுதின பாடல். அந்த பாடல் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதில் உள் வரிகள் சில பேர்த்துக்கு புரியாது, பல பேர்த்துக்கு புரியும், எனக்கே கொஞ்சம் தான் புரிஞ்சுது. அதனால் இதை அங்கங்கே எடுத்து சொல்லணும் அப்படின்னு. எந்த ஊர் என்பவனே இருந்த ஊரை சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா. அடுத்தது பாடுறாரு, உடலூரில் வாழ்ந்திருந்தேன், உறவூரில் கலந்திருந்தேன், கருவூரில் குடி புகுந்தேன், மண்ணூரில் விழுந்து விட்டேன், கண்ணூரில் தவழ்ந்து வந்தேன், கையூரில் வளர்ந்து வந்தேன், காலூரில் நடந்து வந்தேன், காலையூர் வந்து விட்டேன். எப்படி இன்னைக்கு மீசையும் தாடியுமா இருக்கார். நான் பார்க்கும்போது அவர் இல்லை. இந்த பாடல் கரெக்டாக பொருந்தது பாருங்க. அவர் எப்படி இருந்தார், எங்கிருந்தார், இன்னைக்கு காலையூர் வந்து விட்டார். சாதாரணமாக வரவில்லை, ராணாவாக வந்து அனைவரும் அப்படி பிரமிச்சு பார்க்குற அளவுக்கு இருக்கார். அவருடைய அறிமுகம் எனக்கு கிடைத்தது. மிக்க நன்றி. ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நிறையா சொல்லலாம். எனவே இந்த Press Meet டில் எனக்கு அழைப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த படங்கள் மேலும் மேலும் ரிலீஸ் ஆகி நல்ல முறையாக ஓடணும். நிறைய பேர் வந்து சீடியில் பார்க்காதீங்க பார்க்காதீங்கன்னு சொல்கிறாங்க. காலம்புல நம்ம தான் சொல்லிகிட்டு இருக்கோம், பார்க்குறவங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால் ப்ரொடியூசராக நல்ல மீட்டிங் போட்டு அந்த ரைட்ஸை முன்னாலே கொடுத்துருங்க, கொஞ்சம் பிரச்சனை தீரும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரு தேஜா அவர்கள், போதுமா இந்த சத்தம் உனக்கு? திரு மயில்சாமி அவர்கள், திரு ஜெகன் அவர்கள் மற்றும் என் இனிய பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த படத்தில் நடித்தது வந்து ஒரு இனிய அதிர்ச்சி. ஏன்னா எனக்கு திடீர்னு ஒரு ஃபோன் வந்தது. இந்த மாதிரி சுரேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து பேசுகிறோம் சார், தேஜா சார் உங்களை வர சொன்னார், கிளம்பி உடனே வாங்க அப்படின்னாங்க. எனக்கு அதிர்ச்சி ப்ளஸ் நான் கேட்டேன், சொன்னாங்க ராணா சார் படம் சார் அப்படின்னு. அது அதை விட பெரிய ஷாக்கு. தேஜா சாரோட தெலுங்கு படமான வெய்ய அபத்தாலு வந்து நான் நடிச்சிருக்கேன். ரொம்ப டேலண்டட் டைரக்டர். சில ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து அவர் அந்த படத்தில் ஃபுல்லாக ஜிம்மி ஜிப்பில் தான் வச்சு எடுத்தார். ஃபுல் ரிஹர்சல் சீனு, எங்கே சொதுப்பினாலும் போச்சு. ஸோ ஒரு நல்ல இனிய அனுபவம் எனக்கு தேஜா சார் கூட. எனக்கு ராமோஜி Film சிட்டி போனோன்னே எனக்கு யார் யார் வரான்னு தெரியாது. அங்கே போய் பார்த்தா எனக்கு ஃபஸ்ட்டு ராணா சார் மீட் பண்ணேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் ராணா சாரை மீட் பண்ணதில். அப்புறம் சுரேஷ் சாரை மீட் பண்ணேன். எனக்கு சுரேஷ் சார், வெங்கடேஷ் சார்லாம் சொல்லப்போனால் எனக்கு அவங்கள சின்ன வயசுலேருந்து தெரியும். என்ன எல்லோரும் சிவா சார் வீட்டில் மீட் பண்ணுவோம். அப்புறம் அடுத்து மயில்சாமி வந்து இறங்குனாப்புல, நீ என்ன பண்ணுறேன்னு. நான் நடிக்கிறேன் அப்படின்னா சரி. அடுத்து நாசர், அடுத்தது ஜெகன். ஸோ எங்களுக்கு இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம் ராணா சார் கூட நடித்தது.
Sir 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 கூப்பிடாதீங்க sir, please. Rana sir. I'm a really young guy.
இல்லை, but I call everyone with respect only.
Okay sir.
Sorry,
Alright sir.
you're a politician. நீங்கள் நானே ஈட்டாலும் சொல்லும் போது என்னை போட்டு ரெண்டு சவுக்கில் அடிக்க சொல்லிட்டீங்கன்னா ஸோ அந்த பயம் இருக்குல்ல எனக்கு. ராணா சார் வந்து சரி, ராணா அவர்கள் வந்து நடிகர் மட்டும் இல்லை, அவருக்கு நிறையா விஷயங்கள் தெரியும். அவர் ஒரு விஎஃப்எக்ஸ் சூப்பர்வைசர்னு எனக்கு அன்றைக்கி தான் தெரியும். அனிமேஷன் கற்றுருக்காரு. Very talented Eggman. அவர் படம்லாம் தொடர்ந்து நல்லா சக்ஸஸாக வரணும்னு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி மக்களுக்கு மட்டும் ஒரே ஒரு வேண்டுகோள், படங்கள்லாம் போய் தேட்டரில் பாருங்கள், தயவு செஞ்சு டிவிடியில் பார்க்காதீங்க. ஏன்னா நான் எந்த படமும் டிவிடியில் பார்க்குறது கிடையாது. இதோடு நான் என் உரையை முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.
ஷூட்டிங்கை நிப்பாட்டுறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. ஒரு சமயத்தில் வந்து தயாரிப்பாளர் நின்னாதான் வந்து இண்டஸ்ட்ரியை நிற்கும். யார் யாரோ வந்து திடீர்னு வந்து ஷூட்டிங் நிப்பாட்டினா ஷூட்டிங் நிப்பாட்டிட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. அன்னைக்கு லாஸ்ட்டுக்கு யாருக்கு காசு கட்டு? யாருமே கழுத்தை நெரிச்சு எனக்கு இத்தனை கோடி வேணும், எனக்கு இத்தனை கோடி கொடுத்தா தான் நான் படம் பண்ணுவேன்னு யாருமே வலுக்கட்டாயமாக வந்து படம் பண்ணுறது இல்லை. நாங்கள் வந்து யாருடைய சம்பளமும் குறைக்கல. அந்த ஆர்டிஸ்ட் வந்து கேட்கல எனக்கு இத்தனை கோடி வேணும்னு அப்படின்னு யாருமே வந்து கேட்கல.